வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
நம்ம இப்போ பார்க்க வந்த இடத்தோட ஏடு நம்பருங்க 963ங்க. இந்த இடம் பிடிச்சிருந்தா கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோடு பேஸில் தான் அமைஞ்சிருக்கு. கரெக்டாக அந்த 3 வீடு தள்ளலாங்க. தார் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து மூணாவது இடங்க இது. 30 அடி தடங்குது. சைட் பூமி சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சைட்டு தானுங்க இது. மொத்தம் வந்துங்க 5.5 சென்ட்டுங்க. 48க்கு 50ன்னு ஸ்கொயராக இருக்குது. 5.5 சென்ட்டுங்க. மேற்கு 10 சைட்டு. 30 அடி ரோட் பேஸ்லேயே இருக்குது. லைன் வீடுங்க. அப்பார்ட்மெண்ட்டு கட்டுறதுக்கு ஏற்ற இடங்க இது. ஓன் யூஸுக்கு கூட வாங்கிங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணலாம். தார் ரோட்லேருந்து ரெண்டாவது சைட்டுங்க இது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் பெருமாநல்லூருங்க. பெருமாநல்லூரில் பைபாஸில் இருந்துங்க நம்பியூர் போகிற ரோடு லட்சுமி கார்டனுங்க. அந்த லட்சுமி கார்டனில் தான் இந்த இடம் வந்துங்க அமைஞ்சிருக்கு. மேற்கு பார்த்த சைட்டுங்க இது. தாராளமாக வந்துங்க ஒரு 6லேருந்து 8 வீடு வந்துங்க ஓட்டு வீடுகள், லைன் வீடுகள் கட்டி போயிடலாம். தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடம்.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.